இணையத்தில் வலம் வரும் புதிய AI video. AI தொழில்நுட்பம் தற்போது இணையத்தை கலக்கி வருகிறது என்றே கூறலாம். போட்டோக்களை உயிர்ப்பிக்கவும் தத்ரூபமாக பேச வைக்கவும் தற்போது இந்த AI தொழில்நுட்பம் பரவலாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. திரைத்துறையிலும் இந்த AI தொழில்நுட்பத்தை அதிக அளவில் பயன்படுத்தி வருகின்றனர். இந்த AI தொழில்நுட்பத்தை எளிய முறையில் பயன்படுத்தலாம் என்பதால் பலரும் தற்போது இதை பயன்படுத்த தொடங்கியுள்ளனர். மறைந்த நடிகர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை AI மூலம் வெவ்வேறு முறையில் சித்தரிக்கும் வீடியோ மக்களிடையே மிகுந்த வரவேற்பை பெற்று வருகிறது. அது மட்டுமல்லாது முன்னணி சினிமா நட்சத்திரங்கள் தந்தை மகன், தந்தை மகள், கணவன் மனைவி என பலவாறாக AI தொழில்நுட்பம் மூலம் சித்தரித்த வீடியோ இணையத்தை கலக்கி வந்தது. அதேபோன்று தற்போதும் ஒரு வீடியோ இணையத்தில் பரவி வருகிறது. சினிமா நட்சத்திரங்கள் முதிர் வயதில் எப்படி இருப்பார்கள் என்பது போன்று சித்தரிக்கப்பட்ட வீடியோ ஒன்று தற்போது இணையத்தில் ட்ரெண்டாகி வருகிறது. பலராலும் இந்த வீடியோ அதிகமாக ஷேர் செய்யப்பட்டும் வருகிறது.